அகிலாவின் கண்ணீர் வாழ்க்கை. திருவாரூரில் உள்ள ஒரு உள்நாட்டு கிராமம் பெரிய கொள்ளை. அங்கேதான் பிறந்தாள் அகிலா. அவளது அப்பா முருகன் ஒரு கள்ளுக்கடை கூலி தொழிலாளி. நாள் முழுக்க உழைத்தும் வெறும் கையுடன் வீட்டுக்கு திரும்புவார். அம்மா சாந்தி வீடுகளில் வேலை பார்க்கும் நல்ல மனசுள்ளவர். அவர்கள் வாழ்ந்தது மண்ணால் கட்டப்பட்ட ஒரு குடிசையில். மழை வந்தாலே உள்ளே தண்ணீர் வடியும். ஒளியில்லா இரவில் அகிலா எரிவத்தியில் ஒளிக்காக காகிதங்களை எரித்து வைத்து படிப்பாள். அவளது கனவு மருத்துவம் படிக்கணும், ஊருக்குள்ள டாக்டர் ஆகணும். அதிசயம் என்னவென்றால் இந்த கனவை கேட்டு பலர் சிரித்தார்கள். ஏழை வீட்டு குழந்தை, சாப்பாட்டுக்கும் வழியில்லை, மருத்துவம் படிப்பது வெறும் கற்பனை என்று பலரும் எண்ணினர். அகிலா உள்ளூர் அரசு பள்ளியில் படித்தாள். காலில் செருப்பு இல்லை, சீருடை ஒரே ஒன்று. அவளை பார்ப்பதற்கே சில பசங்கள் கேலி செய்தனர். ஆனால் ஆசிரியர் சரவணன் சார் அவளுடைய திறமையை கண்டு உணர்ந்தார். அகிலா, நீ படிப்பில் தங்க மாதிரி, பயப்படாத, உன் கனவு நிச்சயம் நடக்கும். அதற்கு பிறகு சரவணன் சார் ஒவ்வொரு நாள் பாடத்திற்கும் தனியாக நேரம் ஒதுக்கி மாதா மாதம் புத்தகங்களை வாங்கி தந்தார். தினமும் வீட்டிற்கு வரும்படி அழைத்து சென்றார். அவரும் தன்னுடைய குழந்தையைப் போலவே பார்த்தார். ஒரு நாள் அகிலாவின் அம்மாவுக்கு திடீரென இருதய நோய் ஏற்படுகிறது. மருத்துவமனை செலவுகள், கடன். அப்பா வேலைக்கு செல்ல முடியாமல் போனார். குடும்பமே திணறும் நிலையில் அகிலா பள்ளிக்கு செல்லாமல் வேலைக்கு செல்ல ஆரம்பிக்க விரும்பினாள். ஆனால் அந்த வேளையில் சரவணன் சார் ஊரின் நலத்திட்டங்களின் மூலம் மருத்துவ செலவை ஏற்பாடு செய்து அகிலாவை மீண்டும் பள்ளிக்கு திரும்பி அழைத்தார். அகிலாவும் மீண்டும் பள்ளிக்கு சென்று பத்தாம் வகுப்பில் மாவட்ட அளவில் முதல் மதிப்பெண் எடுத்தாள். ஊரே அதிர்ச்சி அடைந்தது. பத்திரிகையிலும் அவளது பெயர் வந்தது. பனிரெண்டாம் வகுப்பில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து மதிப்பெண்கள். நீட் தேர்வில் ஆறுநூறுக்கும் மேல். அவள் அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து பள்ளிக்கூடத்தில் படித்த பல ஏழை மாணவர்களுக்கு நம்பிக்கையான சின்னமாக திகழ்ந்தாள். ஐந்து வருடங்கள் கழித்து அதே ஊரில் ஒரு பெரிய கட்டிடத்தில் மேலிருந்து கீழே விழுந்த ஒரு சிறுமிக்கு கை முறிவு ஏற்பட்டுள்ளது. அவளுக்கு பரிசோதனை செய்த மருத்துவர் யார் தெரியுமா? டாக்டர் அகிலா முருகன்.
வெறும் கனவாக தொடங்கியது இப்பொழுது ஏழை குழந்தைங்களுக்கு இலவசமாக சிகிச்சை அளிக்கும் ஒரு பிரபல மருத்துவமனையாக வளர்ந்திருக்கிறது. அகிலா சொல்லுவாள், ஏழ்மை என்னை கிழிக்க முயன்றது, ஆனால் கல்வி என்னை உயர்த்தியது. இது வெறும் கற்பனை அல்ல. நம் சமூகத்தில் தினமும் ஏழை மாணவர்கள் வாசிப்பது இதே கதைதான். ஒரு ஆசிரியர் என்பது ஒரு நல்ல சொல், ஒரு உண்மையான உதவி வாழ்க்கையை மாற்றும்.